பண்றாங்க. ஏன் இவ்வளவு லேட் ஆகுது, ஏன் வால்வோ பேருந்து ஏன் இவ்வளவு லேட் ஆகுது அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆனா வந்து அதற்குண்டான சாலைகளே கிடையாது. நைட்ல ஓட்டுறதுனால வந்து விபத்துக்கள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து நைட்ல வந்து எங்க நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும், ஆம்னி பஸ்ஸுகளை பொறுத்த வரைக்கும் 2 டிரைவர்கள் போட்டு ஓட்டுறோம். அரசு பேருந்துகள் அந்த மாதிரி கிடையாது.
எங்களுடைய மருத்துவமனை தான் ஆசியாவிலேயே முதல் முதலாக 24 மணி நேரம் விபத்து சிகிச்சை பிரிவு ஆரம்பிக்கப்பட்டது. சென்னை மாநகரத்தில் இதுதான் பெரிய விபத்து சிகிச்சை பிரிவாகும். இங்கு கொண்டு வரப்படுவதை பார்த்தால் பாதி பேருக்கு மேல் தலையில் அடிபட்டு மற்ற எலும்பு முறிவு ஏற்படுகிறது. இந்த தலையில் அடிபட்டு காயத்துடன் வருபவர்கள் அவர்கள் தற்போது தலைக்கவசம் அணிந்திருந்தால் அந்த தலைக்கு மூளைக்கு ஏற்பட்ட காயம் தவிர்க்கப்பட்டு அவர்கள் உயிர் வாய்ப்பு இருக்கிறது. கோல்டன் அவர் என்று சொல்வார்கள். முதல் 1 மணி நேரம் அந்த விபத்து நடந்த நேரத்திலிருந்து எவ்வளவு விரைவாக மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு நாம் உயிரை காப்பாற்றலாம். யாராவது விபத்து நடக்கும் இடத்தில் பார்த்தால் எதற்கும் பயப்படாமல், அங்கு சென்றால் போலீஸ்காரர் கேள்வி கேட்பார்கள், மற்ற சாட்சி சொல்ல அழைப்பார்கள் என்று கவலைப்படாமல் ஒரு மனித நேயத்துடன் அந்த விபத்துக்கு அடிபட்டவரை மருத்துவமனைக்கு கொண்டு வந்தால் இன்னும் நிறைய பேரை உயிர் சேகரிக்கலாம். முன்பு போல அவர்கள் விசாரணைக்கு கூப்பிடுவார்கள், சாட்சி கூப்பிடுவார்கள் என்று பயப்பட தேவையில்லை.
சரக்குகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள், பயணிகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் கிட்டத்தட்ட 2,80,000 வாகனங்கள் தமிழகத்தில் இருக்கு. இது கடந்த 10 ஆண்டுகளில் பெருவாரியா பெருகி இருக்கு. இதன் காரணமாக வாகன நெரிசல்கள் அதிகமாக ஏற்பட்டதன் பேரில் விபத்துக்கள் ஓரளவுக்கு தமிழகத்தில் ஏற்பட்டது உண்மை. ஓட்டுநர்கள் கவனக்குறைவினால ஏற்படுதுன்னு சொல்றது 1% கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சென்னை மாநகரத்தை பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஒயின் ஷாப் வாசலையும் சாயங்காலம் 6ல இருந்து நைட்டு 10 மணி வரலும் ஒரு 500 மோட்டார் சைக்கிள், 200 மோட்டார் சைக்கிள் நிற்குது. இந்த வாகன ஓட்டிகள் அனைவருமே இரவுல அந்த வாகனத்தை எடுத்துட்டு போகும்போது விபத்துல சிக்கிக்கிறாங்க. இது அரசாங்கம் தடுக்கணும். இந்த சாலை விபத்துகள் அனைத்துமே அதிகாலை நேரத்துல தான் ஹைவேல நடக்கிறது. அது தூக்கம் இல்லாம டிரைவர்கள் ஓட்டுறாங்க. அந்த அவங்களுடைய பணிச்சுமையின் காரணமா வர்றதுனால இப்போ ஓட்டுநர்களுக்கு நாங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான், உங்களுக்கு தூக்கம் வந்துன்னா வாகனத்தை எக்காரணத்தை கொண்டும் ஓட்ட வேண்டாம் அப்படின்னு.
கவர்மெண்ட்ல எஃப்சி கொடுத்துட்டு வந்த ஒரு கவர்மெண்ட் பஸ் நெக்ஸ்ட் டே வந்து 2 வீல் பின்னாடி கரண்ட் விழுந்திருக்கு. இதெல்லாம் வந்து அந்த எஃப்சி கொடுத்த அந்த ஆர்டிஓ மேலதான் குற்றம் சுமத்தணும். சாலை விதிகளை மக்களும் சரியா கடைபிடிக்கிறது கிடையாது. அதுவும் ஒரு பெரிய காரணம் தான். ரெண்டாவது அதிகமான தன்னம்பிக்கை, அதாவது நம்மளால முடியும், நம்ம அந்த ரோடை இப்படி கிராஸ் பண்ணிடலாம், அந்த வண்டி இப்படி ஓவர்டேக் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை. இறை நம்பிக்கை இல்லாதனால என்னவோ தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடிருது. அந்த தன்னம்பிக்கைனாலே நிறைய விபத்துகள் நடக்குது. எப்படின்னா ஒரு பெரிய வண்டி வராங்க அப்படின்னா அந்த சின்ன வண்டிகளை மதிக்கிறது இல்லை. அவன் சின்ன வண்டி தானே ஒதுங்கி போவோம் அப்படிங்கிற மாதிரி பெரிய வண்டிகள் வரும்போது சின்ன வண்டிகளை விபத்துல சிக்கிக்கிறது. இறைவன் மேல நம்பிக்கை வச்சு போனா கண்டிப்பா விபத்துகள் குறையும். அல்லது அந்த விபத்தை ஆண்டவன் லேசாக்கி வைப்பான்.
சென்னை மாநகரிலே, குறிப்பாக தமிழகத்திலே சென்னை மாநகரிலே பலவிதமான விபத்துக்கள் நேருகின்றன. அதை முன்னடியாக எடுத்துக்கொண்டு இளைஞர்கள் வின் TV மூலமாக தீர்வு காணுவதற்கான வழியை கேட்டு என்னிடம் வந்து கேட்டிருப்பது முதன் முதலிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்றைய இளைஞர் சமுதாயம் யாருக்கும் இந்த எண்ணங்கள் தோன்றுவதே கிடையாது. ஏன்னா அவருடைய இதுவே வேறு மாதிரியாக செல்கின்றன, திசை மாறுகிறது. அந்த நேரத்தில் இந்த வேளையிலும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்ற ஆர்வத்துடன் வந்திருக்கின்ற இளைஞர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் தமிழகத்திலே பார்க்க போனால் இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக விபத்து அதிகமாக இருக்கின்ற நாடாக இருக்கிறது. சாலைகளிலே ஆக்கிரமிப்பதனால் விபத்துக்கள் அதிகம் ஏற்படுகின்றன, அகலம் குறைந்து விடுகின்றன. இதுதான் முக்கியமான காரணம். இந்த அரசாங்கமானது இறந்தவர்களுக்கு பணம் கொடுத்துக்கிறேன் சொல்கின்றதே ஒழிய அதுக்கு மாற்றாக என்ன தீர்வு காணப்படும் என்பதை இதுவரையும் யாரும் நினைத்ததே கிடையாது.
பெருகி வரும் சாலை விபத்துகளை எவ்வாறு தடுப்பது, இதற்கான தீர்வு என்ன என்றால், சாலை விபத்துகள் அதிகரிப்பதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றனவோ அந்த காரணங்களை எல்லாம் கண்டுபிடித்து ஒவ்வொன்றாக களை எடுப்பதன் மூலம்தான் சாலை விபத்துகளை தடுக்க முடியும். இந்த சாலை விபத்துகளுக்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், சாலைகள் பழுதடைந்திருப்பது நிச்சயமாக காரணம் என்று, முழு காரணம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நல்ல சாலைகளில் தான் அதிகமான விபத்துகள் நடக்கின்றன. நல்ல சாலைகளிலே விபத்துகள் நடப்பதற்கு காரணம் என்ன? வாகன ஓட்டிகள், வாகனத்தை இயக்கக்கூடியவர்கள் தாங்கள் பெரிய வாகனத்தை ஓட்டும் பொழுது அதை விட சின்ன வாகனத்தை அதை ஓட்டி வருபவர்களை, அவர்களுடைய உயிரை, உடமையை துச்சமாக மதிக்கிறார்கள். அப்ப இந்த ஓட்டக்கூடியவர்களுக்கு இருக்கிற அந்த ஆணவ போக்கு இருக்கு பாருங்க, இது விபத்து காரணமா இருக்கிறது. அதே மாதிரி கார் ஓட்டுறவர் வந்து பஸ் ஓட்டுறவர் அலட்சியமா நினைக்கிறாரு, பஸ் ஓட்டுறவர் அதை விட பெரிய வாகனம் ஓட்டக்கூடியவர் அலட்சியமா நினைக்கிறாரு. இந்த வாகனம் ஓட்டக்கூடியவர்கள் மற்றவங்கள தங்களை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை துச்சமாக மதிப்பதுதான் விபத்துகள் பெருகுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்று சொல்லலாம். அப்ப இந்த மாதிரியான விபத்துகளை தடுப்பதற்கு என்ன தீர்வு என்றால், இந்த விபத்து ஏற்படுத்தியவர்களை சட்டம் என்ன செய்கிறது என்று பார்க்க வேண்டும். என்ன, எதனால் இப்படி நடக்கிறது என்று சொன்னால், ஒரு 1000 பேர் அடிச்சு கொன்னாலும் சரி, அவன் பாட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வண்டியை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கலாம், ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. கேஸ் போடுவாங்க, அடுத்த நிமிஷமே அவருக்கு ஜாமீன் கிடைக்கும், அடுத்த நாளே மறுபடியும் அவர் டியூட்டிக்கு போயிடுவார்.
இந்த நாட்டில் வந்து ஒவ்வொரு குற்றம் செய்பவர்களையும் எப்படி இந்த நாடு சட்டம் நடத்துகிறதோ அந்த மாதிரி வாகன ஓட்டிகள் நடத்துறது இல்லை. ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான்னு சொன்னா போலீஸ்ல போய் கேஸை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. ஒருத்தன் திருடிட்டான்னு சொன்னா நான் திருடி போட்டேன் என் மேல கேஸை போட்டுக்கன்னு சொல்லி போக முடியாது. இந்த வாகனம் ஓட்டுறவங்க திமிராக வாகனம் ஓட்டினாலும் சரி, வேணும்னு ஓட்டினாலும் சரி, ஒருத்தனை கொல்லுவதற்கு லாரி ஏத்தி அடிச்சு கொல்லணும்னு பிளான் பண்ணி கொன்றாலும் சரி, அவர்களை என்ன செய்ய முடியுது நம்ம நாட்டுல? உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது, இந்த மாதிரி வண்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல வேண்டியது, சொல்லிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். இன்னும் சொல்ல போனால் மக்கள்லாம் அடிச்சு கொள்வதிலிருந்து போலீஸ்காரங்க காப்பாற்றி விட்டுருவாங்க. என்ன செஞ்சிரும் இந்த சட்டம் என்கிற ஒரு திமிருனால வாகன ஓட்டிகள் வந்து தங்களுக்கு கீழே உள்ள உயிர்களை வந்து துச்சமா மதிச்சு இந்த மாதிரி விபத்துகளை ஏற்படுத்துகிறார்கள். அதே மாதிரி வந்து குடி போதையில வாகனத்தை ஓட்டுறாங்க. வண்டி ஓட்டும் போதே குடித்தார்களே, ஆனால் என்ன செய்யணும்? அதை உடனே அவர்கள் மீது வழக்க போட்டு லைசன்ஸை ரத்து பண்ணி இனிமே ஒரு வாகனம் ஓட்டக்கூடாது, வாகனம் ஓட்டுவதற்கான அவருக்கு அந்த அனுமதி கிடையாது என்று ரத்து செய்து அதற்குரிய தண்டனையும் சிறை தண்டனையும் கொடுப்பார்களே ஆனால் இந்த வாகனம் குடிகாரர்கள் ஓட்டி கொண்டு வரும்போது பயம் வரும். ஆகா, நம்ம குடித்து விட்டு வண்டி ஓட்டினால் நம்ம எதிர்காலம் வீணா போயிரும், நம்ம குடும்பம் சந்தில நிற்கும், இந்த வேலையை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கணும்னு சொன்னா அப்ப இந்த குடிச்சுப்புட்டு வாகனம் ஓட்டுறவர்களுக்கும் ஒரு பயம் வரும். அப்ப இந்த விபத்துகளை தடுக்கிறதா இருந்தால் வாகன ஓட்டிகளால் ஏற்படுகிற அந்த சேதத்தை, அந்த டேமேஜ் ஏற்படுத்தியதற்கு அவர்கள் உரிய முறையில் கடுமையான முறையில் தண்டிக்கப்பட வேண்டும். இது செஞ்சோம்னு சொன்னா இந்த வேணும்னு நடக்கிற விபத்து இருக்கு பாருங்க, அது குறைஞ்சு போயிடும். இயற்கையா நடக்கிற மற்ற மற்ற விபத்துகள் நடக்குமே தவிர இந்த வேணும்னு நடக்கிற விபத்து தான் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது என்னன்னு கேட்டா, நீங்கள் பார்க்கலாம், போய்கிட்டு இருக்கும் போது ஆபத்தான வலை ஒன்று போடு போட்டிருப்பான். எத்தனை வருஷத்துக்கு? 10 வருஷத்துக்கு. அது ஆபத்தான வலை ஒன்று தெரிகிறது, அதுல அடிக்கடி விபத்து நடக்குன்னு தெரிகிறது. அப்படி ஒரு சாலை வளைஞ்சு குழஞ்சு நெளிஞ்சு இருக்குன்னு சொன்னா இதை செப்பனிடுற வேலையை செய்யணுமா? ஆபத்தான வலை உண்டு உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது நம்ம நாட்டை தவிர. ஆபத்தான வலை உண்டு ஒரு போர்டை போட்டுக்கிட்டு இங்க ஆபத்து இருக்கு, ஆபத்து நீக்க வேண்டியதானே. அப்ப பொறுப்பற்ற ஒரு நிர்வாகம் அந்த இடத்தை சரி பண்ணுவோம் என்று நினைத்து சரி பண்ணி இருந்தார்களே ஆனால் இந்த மாதிரியான ஓவர்டேக் பண்ணும் பொழுது வளையும் பொழுது ஏற்படக்கூடிய விபத்துகள்லாம் தவிர்க்கப்படும். இந்த வகையில அரசாங்கமும் ஒரு வகையில காரணமாக இருக்கிறது. ஒவ்வொரு வகையான காரணத்தை கண்டுபிடித்து அது அதற்கு தீர்வு கண்டோம்னு சொன்னா அந்தந்த வகையில் நடக்கிற விபத்துகள் வந்து தடுக்கப்பட்டுவிடும். அதே மாதிரி வந்து இந்த வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் வாங்குறாங்கல்ல டிரைவர்கள், இந்த டிரைவர்கள் லைசன்ஸ் வாங்குவதற்கு நம்ம நாட்டில் வந்து டிரைவிங் தெரிஞ்சிருக்கவே தேவையில்லை. அதுக்கு உரிய போட்டாவை கொடுத்து கொடுக்க வேண்டிய காசை கொடுத்தோம்னு சொன்னா 2 கால் இல்லாதவனுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னு ஒரு வார பத்திரிகையில நம்ம பார்த்தோம். அவனுக்கு காலே கிடையாது. அப்ப இந்த வண்டி ஓட்டுவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடிய துறையினர் தகுதியற்றவர்களுக்கு, வண்டியை ஒழுங்கா கையாளாகாத தெரியாதவர்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தார்களே ஆனால் விபத்துகள் ஏற்படத்தானே செய்யும். இவர்களால் ஏற்படுற விபத்துக்கு யார் காரணம்? அதிகார வர்க்கம் காரணம். லைசன்ஸ் கொடுக்கறவங்க அந்த RTO ஆபீஸில் இருக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் வந்து இது காரணமா இருக்கிறது. இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களுக்கு மனித உயிர்களோடு விளையாடுகிற காரணத்தினால் கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அப்ப வண்டி வந்து அன்கண்டிஷனா இருக்குன்னு தெரிந்து கொண்டு அது சரியா இருக்குன்னு சொல்லி அனுமதிக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்தினால டிரைவர் கரெக்டா இருந்தா கூட மிதிச்சா நிக்கணும்ல, பிரேக் அழுத்தினா வண்டி நின்றாதுன்னா பரவாயில்லை, வண்டி நிக்காது. அப்ப அந்த மாதிரியான ஒரு காரணத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி சாலை விதிகளை மீறுவார்கள். மீறுவது யாருக்கு தெரியுமா? அரசாங்க வண்டி ஓட்டுறவனுக்கு சாலை விதியே வராது, போலீஸ் பாத்துக்கிட்டு தான் நிக்கணும். ஏன்னா கவர்மெண்ட் அவ சர்வெண்ட்ல அவன். அதனால என்ன பண்ணுவான், அவன் என்ன செஞ்சாலும் இவ்வளவு பேர் தான் ஏத்தணும்னு இருக்கு. டாப்ல எல்லாம் ஆட்களை ஏத்திக்கிட்டு வருவான், அதை கேட்க ஆள் இருக்காது. லைட்டு வந்து ஹெட்லைட் வந்து இந்த வெளிச்சம் தான் இருக்கணும், நடுவுல கருப்பு அடிக்கணும், அது வந்து இவ்வளவு உயரத்துல இருக்கணும், இந்த என்றெல்லாம் ஒரு கணக்கு இருக்கிறது. எல்லா விதிகளையும் அப்பட்டமாக மீறுகிறார்கள். அதை கண்காணிக்கக்கூடிய டிராபிக் இலாக்காவில் உள்ள ஆட்கள் என்ன பண்றாங்க, அது அதுக்குரிய காசுகளை வாங்கிட்டு அதையும் அனுமதிக்கிறாங்க. இப்படி டோட்டலாகவே ஒரு செட்டப்பே சீர்கெட்டு இருக்கிற காரணத்தினால்தான் இந்த விபத்துகள் அதிகமாக நடக்கிறது. அப்ப இந்த விபத்துகள் குறையணும்னு சொன்னா வாகனம் ஓட்டக்கூடியவர்களுக்கு வந்து நாம் ஒரு உயிரை கொன்றால் தண்டிக்கப்படுவோம், 3 மாசம் உள்ள இருந்தாவனு குடும்பம் குட்டி தெருவுல நின்றும் என்கிற மாதிரியான அச்ச உணர்வை முதல்ல ஏற்படுத்த வேண்டும். இந்த குண்டும் குழியுமா உள்ள ஒரு சின்ன காரணம். குண்டும் குழியில வேகமா போகவே இயலாது, அதனால விபத்துகளை நடக்காது. வண்டி ரொம்ப டப்பாவா இருந்தா விபத்து ஏற்படும். இருந்தாலும் அந்த மாதிரியா ஏற்படக்கூடிய சின்ன விபத்துகளை தவிர்ப்பதற்கு அதையும் சரி பண்ண வேண்டும். இப்படி நிறைய விஷயங்கள் வாகன விபத்துக்கு காரணமா இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒன்னே ஒன்னை மட்டும் காரணமா சொன்னோம்னு சொன்னா விபத்து தடுக்க இயலாது. எல்லா விதமான காரணங்களையும் கண்டுபிடித்து அதை வந்து களை எடுப்பதற்கு ஏற்றவாறு சட்டங்கள் வகுத்தால்தான் இந்த விபத்துகளை தடுக்க முடியும். இதுதான் இதற்கு சரியான தீர்வு.